ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபின்னே சொல்லலாங்க. அதுலேயும் பால் பணியாரம்னா சொல்லவே தேவையில்லைங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாங்க. நம்ம வந்து பால் பணியாரத்தில் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பாலில் பால் பணியாரம் செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டு, அருமையாக இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த பால் பணியாரத்துக்கு உளுத்தம்பருப்பு ப்ளஸ் வந்து பச்சரிசி வந்து சேர்த்து தாங்க செய்வாங்க. பட் அது மாதிரி இல்லாமல் நான் பச்சரிசிலாம் ஆட் பண்ணாமல் வெறும் உளுத்தம்பருப்பு மட்டுமே செய்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து ஜீரணம் ஆகாது, பெரியவங்களுக்கும் ஜீரணம் ஆகாதுங்க. அதனால் உளுத்தம்பருப்பு மட்டும் ஒன்லி வந்து சேர்த்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்கும்னே சொல்லலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் உளுத்தம்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறட்டுங்க. நல்லா பருப்பு நல்லா ஊறி வரணுங்க உப்பி. அந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜுக்கு தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த உளுத்த மாவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. அதாவது உருண்டையே நம்ம விடணுங்க. அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதாவது கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நம்ம வந்து ஆயிலில் பொரிக்க முடியாது, கொஞ்சம் இதாக வருங்க. அதனால் இந்த அளவுக்கு நம்ம ஸ்டேஜ் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து எப்படி பொரிக்கலான்றதை பார்க்கலாம் பால் பணியாரத்துக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பால் வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஆஃப் லிட்டர் எடுத்து நல்லா காய வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப மில்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்னஸாக இருந்தால் அந்த பணியாரம் வந்து ஊறாதுங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து நம்ம பால் வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு வந்து பால் காயிட்டுங்க, இன்னொரு சைடு வந்து நம்ம வந்து பணியாரம் பொரித்து எடுத்துக்கலாங்க, உளுத்தம் பணியாரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாணலில் வந்து ஆயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து ஆயில் வந்து நிலக்கடலை எண்ணெயில் வந்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கோல்டு வின்னரில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து மில்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. நல்லா சுண்டணுங்க, அந்தளவுக்கு கொதிக்க விடுங்க. அதாவது ஏடெல்லாம் திரியணுங்க. ஹண்ட்ரட் டிகிரியாஸ் கொதிக்க விடணுங்க இந்த மில்க்கு. இப்போ அது இன்னும் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா எண்ணெய் காய்ந்து வந்துருச்சுன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சைஸ்க்கு அளவு உருண்டை வந்து உருட்டி சேர்த்துக்கலாங்க. உளுத்தம் உருண்டை பால் பணியாரத்துக்கு வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இதில் வந்து உளுத்தம் பருப்பில் வந்து நம்ம சால்ட்டும் சேர்க்கல, ப்ளஸ் வந்து சமையல் சோடான்னு சொல்லுவாங்களா அதுவும் சேர்க்கல. ஹெல்த்தியாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லான்றதுனால சமையல் சோடா ப்ளஸ் சால்ட்டு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்தோன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அது சேர்த்தாம நம்ம சிம்பிளாக ஆன் the ஸ்பாட்டில் அரைச்சி நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டைகளை உருட்டி நம்ம அதை ஆயிலில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம்.
ஃபுல் சைடுமே இந்த மாதிரி தேவையான அளவு வந்து நம்ம சேர்த்து பொரிய விட்டு எடுத்துக்கலாங்க. அதாவது ஒன் சைடு ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வச்சு நம்ம தீயை விடாமல் பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட உருண்டைகள் வந்து பார்த்திங்கன்னா வேகவே இல்லைன்னு சொல்லலாங்க. அடியில் போய் உட்காந்துக்குச்சு. அது நல்லா வெந்த பின்னாடி வந்து நமக்கு வந்து மேலே வந்துருங்க உளுத்தம் உருண்டை. இது வந்து வேகலைங்க, நல்லா வேக வி நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பொரிஞ்சு வரணுங்க. நம்ம ஒயிட்டாக எடுத்தோம்னா மேலெல்லாம் வேகாது இருக்குங்க. அதனால் நல்லா ப்ரௌனிஷாக வேக வச்சு நம்ம எடுத்து சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா வயிற்று வலி வந்துடும் உளுத்தம்பருப்பு பொறுத்த வரைக்கும். இது வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லாங்க. கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் சரி செய்யுதுன்னே சொல்லாங்க இந்த உளுத்தம் பருப்பு. ப்ளஸ் இந்த மாதிரி செய்யும்போது இன்னும் ஹெல்த்தின்னே சொல்லலாங்க மில்கில். இதை வந்து கரெக்டாக ஓரளவுக்கு வெந்த பின்னாடி எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் உரியாமல் நமக்கு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். உளுத்தம் உருண்டைகள் எண்ணெயே உரியலைங்க. நம்ம வந்து சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்தோன்னா எண்ணெய்லாம் உறிஞ்சிரும். ப்ளஸ் வந்து சாப்பிடவே முடியாதுங்க. இந்த பாதாம் பால் பணியாரம்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் நல்லா நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க. சுகர் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சுகர் வந்து கூட இருந்தால் தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உளுத்தம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணாமல் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அதனால் இது வந்து சுகர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சுகர் வேணானாலும் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை எல்லாத்துக்கும் கருப்பட்டி சேர்த்து கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது பாதாம் ஃப்ளேவருக்காக ஒரு தேவையான அளவு வந்து, அதாவது ஒரு டூ ஸ்பூன் த்ரீ ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க பாதாம் பவுடர். இந்த பாதாம் பால் பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு விதமாகவும் செய்யலாங்க. அதாவது தேங்காய் பால்லையும் செய்யலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மில்க்கு நீங்கள் ஃபேவரட்டாக இருந்தால் மில்க்கு வச்சுமே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும்னு சொல்லலாம். மூணு டைப்ஸ் ஆஃப் இந்த பால் பணியாரம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பாதாம் பால் வச்சு செஞ்சுருக்கேன். அதாவது நமக்கு மில்க்கு பிடிக்கலனா நம்ம இந்த மாதிரி ஃப்ளேவர் ஆட் பண்ணி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து ஏலக்காய் ப்ளஸ் நட்ஸ் இருக்கிறதுனால நம்ம எந்த நட்ஸும் சேர்த்தவே தேவையில்லைங்க. அந்தளவு சூப்பரான இருக்கும் இந்த பாதாம் பால் பணியாரம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆச்சி பாதாம் பால் மிக்ஸில் செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த மில்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை கால் வலி ப்ளஸ் எலும்பு பிரச்சனை சரி செய்யக்கூடியதை பாதாம் மில்க் இருக்குன்னே சொல்லலாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்து செய்கிறதுனால இன்னும் டேஸ்ட்டான சுவையில் நமக்கு ஆரோக்கியமும் சீராக இருக்குன்னே சொல்லலாங்க. பெண்களும் சாப்பிட்லாம், ஆண்களும் சாப்பிட்லாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்களையுமே சாப்பிட்லாங்க. சூப்பராக டேஸ்ட்டான சுவையில் வந்து நமக்கு பாதாம் பால் பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாங்க. இப்போ கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பரான சுவையில் அருமையாக பொச பொசன்னு நமக்கு வந்து உப்பி வந்துருங்க. அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் பாதாம் பால் பணியாரம் வந்து தயாராகிடுச்சுங்க. இந்த பாதாம் பால் பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா ஹாட்டாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாகவும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பரான இது சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த பால் பணியாரம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நாளை மீண்டும் புது டிஷ்ஷுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. இந்த டிஃப்ரெண்ட்டான பாதாம் பால் பணியாரம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே லைக் பண்ணுங்கள் friends. Okay, bye, take care.